சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். சிறையிலிருந்து வெளிவந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேற்று சிறையிலிருந்து அவருக்கு இடைக்கால ஜாமீனில் கிடைத்து அவர் வெளியே வந்த சூழலில் தற்பொழுது அவர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். பாஜகவின் ஒரே குறிக்கோள் ஒரே நாடு ஒரே தலைவர் என்பதுதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்து வருகிறார். என்னை சிறைக்கு அனுப்புவதால் ஆம் ஆத்மி கட்சியை முடக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
रात को आंधी आई थी। पिछले 20 घंटे में मैंने जो बातचीत करी है, कई बड़े बड़े एक्सपर्ट से बात की, चुनाव विश्लेषकों से बात की, को जेल भेज दिया, केजरीवाल को जेल भेज दिया, हेमंत सोरेन को जेल भेज दिया, ममता दीदी के कई मंत्रियों को, विपक्ष के नेता, ये सारे जेल के अंदर होंगे। अगर ये चुनाव जीत गए, इन्होंने बीजेपी का एक नेता नहीं छोड़ा। आडवाणी जी की राजनीति खत्म कर दी इन्होंने, मुरली मनोहर जोशी की राजनीति खत्म कर दी, सुमित्रा महाजन की, शिवराज सिंह चौहान जिसने मध्य प्रदेश का चुनाव जीत के दिया इन लोगों ने, शिवराज सिंह चौहान ने, उसको मुख्यमंत्री नहीं बनाया, उसकी राजनीति खत्म कर दी।
டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் டெல்லி மாநில முதலமைச்சரும் ஆம் ஆத்மி தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் சிங்கும் அமைச்சர் அதிஷியும் பங்கேற்றிருக்கிறார்கள். சிறையிலிருந்து வெளிவந்த முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நான் தேர்தலுக்கு முன்பு சிறையிலிருந்து வெளியே வருவேன் என்று கூறியபடியே தற்பொழுது வெளிவந்து விட்டேன் என்று கெஜ்ரிவால் கூறி வருகிறார். கடவுளின் அருள் நம்முடன் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் என்றும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பிட்டிருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியை பாஜக அழிக்க நினைக்கிறது என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சுமத்தி இருக்கிறார்.
பிரதமர் மோடி ஆம் ஆத்மி கட்சியை நசுக்க பார்க்கிறார் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். சிறிய கட்சியாக, இளமையான கட்சியாக இருந்தாலும் நம் தலைவர்கள் பலரைத்தான் பாஜக சிறைக்கு அனுப்புகிறது என்று அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒரே நாடு ஒரே தலைவர் என்பதுதான் பிரதமர் மோடியின் ஒரே குறிக்கோள் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பிட்டிருக்கிறார். பிற கட்சி தலைவர்களை சிறைக்கு அனுப்பும் நடவடிக்கையை விசாரணை அமைப்புகள் மூலம் நடத்தி வருகிறார் மோடி என்றும் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். சிறையிலிருந்து நேற்று வெளிவந்த முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் பேட்டி அளித்து வருகிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின், அரவிந்த் கெஜ்ரிவாலின் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர் குறிப்பிடும் இந்த முக்கிய விஷயங்கள் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் முன்பாக தற்போது இடைக்கால வெளியே வந்திருக்கிறார். நேற்று இரவு அவர் நேரடியாக தொண்டர்களை சந்தித்து சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் இன்று அவர் காலை 11 மணிக்கு அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து அவர் தொண்டர்களிடையும் பத்திரிகையாளர்களிடையும் வரைக்கும் அவருடைய வார்த்தைகள் என்பது.
டெல்லியில் தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய இடத்திலிருந்து நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ வழங்கிய தகவல்களை நாம் கேட்டோம். அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். இந்த நிகழ்வில் பஞ்சாப் மாநிலத்தின் முதலமைச்சர் பகவந்த் மான் சிங்கும் கலந்து கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு முன்பு நான் சிறையிலிருந்து வெளியே வருவேன் என்று கூறியபடியே தற்பொழுது வெளிவந்து விட்டேன் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பிட்டிருக்கிறார். பாஜகவின் குறிக்கோள் ஒரே நாடு ஒரே தலைவர் என்பதுதான் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் கடவுளின் அருள் நம்மிடம் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியை பாஜக அழிக்க நினைக்கிறது என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
பிரதமர் மோடி ஆம் ஆத்மி கட்சியை நசுக்க பார்க்கிறார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார் டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான கெஜ்ரிவால்.